ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு எங்கள் இடத்துல இருக்கிற லைப்ரரி பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் அந்த லைப்ரரி. இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க போய் பார்ப்போம்.
இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். இப்போ உள்ளுக்கு போயிட்டு நான் இப்போ உங்களுக்கு இப்போ இதை சுற்றி வடிவாக காட்ட போகிறேன், பாருங்க. இப்போ இங்கே வந்து நாங்கள் போய் சத்தமாக கதைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இப்போ இதில் வந்து சரியான அமைதியாக தான் நாங்கள் உள்ளே இருக்கணும். ஸ்கூல் பிள்ளைகள் மற்றது இப்போ வந்து இப்போ இதுகளில் தான் இருந்து அவன் நோட்டுகள் ஏதாவது தங்களுக்கு தேவையான விடயங்கள் எல்லாமே இங்கேருந்து எடுத்துக்கொள்வார்கள். மற்றது இப்போ இதில் வந்து அமைதியாக இருந்து புத்தகங்கள் வாசிப்பினம், பேப்பர் வாசிப்பினம். அப்போ நாங்கள் அவையில போய் இதில் நாங்கள் குழப்பக்கூடாதுன்றதுக்காக சரியான ஒரு அமைதியாகவும் நிதானமாகவும் இதுக்கு செயல்படணும். ஏன்னு சொன்னால் இது வந்து லைப்ரரி. இதில் வந்து நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிறன்றதுக்காக நான் எல்லாமே ஓடி ஓடி எல்லா இடமே உங்களுக்கு காட்ட முடியாது. அப்போ நான் மற்ற பிள்ளைகளையும் குழப்பக்கூடாது. அதுக்காக நான் இப்போ உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ இது இந்தியாவில் பக்கம் இருக்கிறது சின்ன பிள்ளைகளின் அவடையிலிங்க, அதாவது இப்போ சின்ன பிள்ளைகளின் இதுகள் எல்லாம் இருக்கிற புக்குகள் இருக்கிற இடம் தான் இந்த பக்கம். இப்போ பாருங்க, வேண்டிய சின்ன ஆக்கடை புக்குகள்லாம் கூட இதில் இருக்கும். அங்கால வந்து கூடிய சின்ன சின்ன விளையாட்டு சாமான்கள் எல்லாம் வச்சு இப்போ அந்த வந்து அதில் இருந்து விளையாடி, அதாவது இப்போ விளையாடுறேன்னு சொன்னால் இப்போ இவருக்கு அந்த பெருசாக ஏறி பாஞ்சு அடித்து விளையாடுற மாதிரி இல்லை. இவைகள் வந்து இருந்தபடியே சும்மா கீறி அப்படியான சின்ன விளையாட்டுகள் இருக்கிறதெல்லாம் இருக்குது இங்கால. இப்போ அவையில வந்து கவரக்கூடிய மாதிரியாக வந்து இப்போ இந்த மீனின் உருவங்களில் இப்போ வீடுகள் மாதிரி எல்லாம் கட்டி அவை அந்த சின்ன சின்ன ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சிருக்கணும். இப்போ இதில் பாருங்க, இதில் எல்லாமே இப்போ சின்ன ஆக்களுக்குரிய புக்குகள்லாம் இருக்குது. இப்போ பாருங்க, அடுத்து லைஸாக எடுத்து வச்சிருக்கிறா கையில். மேலே பாருங்க, எல்லாமே அவங்க டிசைனான லைட்டுகள், இந்த கலர் கலர் லைட் எல்லாம் பூட்டி இப்போ சின்ன பிள்ளைகளை கவரக்கூடிய மாதிரி இப்போ இதில் செய்து வச்சிருக்கணும். ஒரு சின்ன ஒரு செட்டப்பாக செய்து வச்சிருக்கணும். இப்போ லைசாக்கு இதில் கொண்டு வந்து விட்டது பெரிய சந்தோஷம். அவள் ஆடிக்கொண்டு இதில் இருந்து நல்ல ஒரு புத்தகத்தையும் எடுத்து வச்சு வாசிச்சு கொண்டு நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கிறா. அப்படியே நாங்கள் இதை அப்படியே இதை பார்த்துட்டு அப்படியே நான் இனி ரெண்டாவது மாடிக்கு போக போகிறேன். அப்படியே இங்கால பாருங்க, லைஸாக இருந்து புத்தகம் வாசிச்சு கொண்டிருக்கிறா. அவாக்கு பெருசாக வர விருப்பம் இல்லை. இப்போ அவாக்கு ஏற்ற மாதிரி இங்கே நல்ல நிறைய புக்ஸுகள் இருக்குது. இங்கால சின்ன சின்ன கலர் அடிக்கக்கூடிய மாதிரி எல்லாம் அந்த சின்ன சின்ன பெயிண்ட் ஸ்டிக்ஸுகள் வச்சு அந்த கலர் பென்சில்கள், அந்த ஒயிட் சீட்டுகள் எல்லாம் இருக்குது. இப்போ அவள் அதிலேயே கூட மினக்கட்டு கொண்டு நிற்கிறா. இங்கே பாருங்க, அவைக்கு சின்ன சோபா போட்டு வச்சிருக்குது. அப்படியே நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போனோம்டா. அப்படியே இங்கால அப்படியே இந்த சின்ன சின்ன இதுகள் எல்லாம் அப்படியே தட்டு தட்டாக வச்சு அதில் புக்ஸுகள் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இங்கால பாருங்க, அப்படியே இங்கால ஒரு சைட்டுக்கு வரும்போது இங்கால பாருங்க ஒரு ஆளோட இது இருக்குது. அப்படியே அப்படியே பாட் பாட்டாக எல்லாம் படிக்கக்கூடிய மாதிரி வச்சிருக்கணும்.
இதில் வந்து என்னென்னா, இப்போ நாங்கள் புக்ஸுகள் எடுத்துட்டு இப்போ வீட்டை கொண்டு போய் படிக்கலாம். இப்போ ஒரு மாதத்துக்கு நாங்கள் எடுத்து கொண்டு போய் படிச்சுட்டு பிறகு கொண்டு வந்து நாங்கள் இந்த மிஷினில் தான் வைக்கணும். இதில் வச்சோம்னு சொன்னால் அதில் ஒரு பில் ஒன்று வரும். இப்போ அந்த புக்ஸ் வந்து உள்ளே எடுபட்டுரும். அந்த பில் வரும். பில் வந்தோடனே இந்த இதில் அடுக்கி வச்சிருக்கிறோம் பாருங்க. இப்படி கொண்டு வந்து அதில் அந்த நாங்கள் வச்சுட்டு புக்ஸுகளை வச்சுட்டு நாங்கள் போகலாம். இப்போ இங்கால பாருங்க, அந்த பெரிய புத்தகம் அப்படியே விரித்து வச்சிருக்கணும். இதெல்லாம் அந்த நான் நினைக்கிறேன் அந்த லோவ் சம்மந்தமான புக்ஸுகளாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் ரெண்டாவது மாடிக்கு போவோம். இது வந்து ரெண்டு மாடி என்று நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் இது ரெண்டாவது மாடிக்கு இப்போ நான் போக போகிறேன். இப்போ நான் ரெண்டாவது மாடியிலேயே ஏறினதும் பாருங்க, உடனே அந்த முன்னால் இங்கே பாருங்க, அதில் அந்த ஓவியங்கள் எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கிறேன். பாருங்க, அந்த கலர் வந்து வித்தியாசமாக கொடுத்துருக்கணும். இது வந்து அந்த என்னென்னு சொல்கிறதுன்னு சொன்னால், அது அந்த பெயிண்ட் பண்ணின மாதிரி தான் இந்த ஓவியங்கள் இருக்குது. இது நாங்கள் சும்மா அப்படி தடவி பார்க்கும்போது வந்து அந்த ஒரு இந்த சொறு சொறு மாதிரி இருக்குது. பார்க்கக்குள்ள கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, வடிவாகவும் இருக்குது. நேராக பார்க்க இன்னும் நல்லா நல்லா இருந்துச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு இப்படியே இந்த மேலே இருந்து அப்படியே சுற்றி உங்களுக்கு காட்டுறேன். காட்டிட்டு இப்போ உங்களுக்கு நார்மலாக லைப்ரரின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ தட்டு தட்டுகளாக இருக்கும். அப்போ அந்த தட்டுகள் ஃபுல்லாகவே புக்ஸுகள் அடுக்கி வச்சிருப்பினோம். இப்போ இங்கே வந்தால் எல்லா புக்ஸுகளுமே எடுக்கலாம். எல்லா ஹிஸ்டரி புக்ஸுகள் எல்லாமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் மேலேயும் வந்து பாருங்க. இப்போ இதில் வந்து அந்த புக்ஸுகள் எடுத்து கொண்டு வந்துட்டு இப்போ அதில் இருக்கிற வாட்டை தான் கொண்டே கொடுக்கணும். இந்த கொடுத்து இந்த புக்ஸை பேர் எடுத்துகிட்டு போகிறேன்றதை அதில் பதிஞ்சிட்டு போகிறது. நான் உங்களுக்கு முதலே காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே கொண்டு வந்து திருப்பி நாங்கள் வைக்கிறேன்னா இந்த மிஷினில் வைக்கணுமன்றதை உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ நீங்கள் இங்கால பாருங்க, நான் உங்களுக்கு இதெல்லாம் இந்த பெரிய ஆக்கடை அப்படிங்க, அதாவது பெரிய புக்ஸுகளும் அந்த யூனிவர்சிட்டி பிள்ளைகளுக்குரிய புக்ஸுகள் தான் இங்கே கூட இருக்குது. இது ரெண்டாவது தட்டில் அப்படி தான் ஃபுல்லாகி வச்சிருக்கிறாங்க. இதில் தான் வந்து இந்த அங்கே பெரிய பிள்ளைகள் வந்து இதில் இருந்து தான் படிப்பாங்க. அவங்களுக்கு சோபாக்கள், கதிரைகள், மேசைகள் எல்லாம் போட்டு வச்சிருக்கணும். நல்ல ஒரு சைலண்டாக இருக்கும். இங்கே வந்து சத்தம் போடக்கூடாது. அதால் நான் லைசாவை கூட்டிகிட்டு வந்து நானும் சரியான ஒரு அமைதியாகவும் சைலன்ஸாகவும் தான் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்படியே நான் இந்த எல்லா மொழியிலையுமே இங்கே புக்ஸுகளும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுவேன். நல்லா பாருங்க, அப்படியே சுற்றி காட்டுறேன்.
இங்கே இதில் வந்து நான் எல்லா மொழிகள்லேயுமே இருக்கிற புக்ஸுகள் வந்து ஒரு சைட்டில் வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து இப்போ இதில் எழுதி இருக்கிற நம்ம என்னென்னா, இப்போ இதில் வந்து ஒரு சொல்லுகள், ஊர் புக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இப்போ நான் மொழிகள் படிக்க போகிற ஆட்கள், நொஸ்க் படிக்க போகிற ஆட்கள் வந்து வேறு நாடுகளில் இருந்து வந்து இங்கே இருந்து கொண்டு இப்போ நொஸ்க் படிக்க விரும்புகிறவை வந்து இதில் இருக்குது. இதில் இருந்து எடுத்து படிக்கலாம். இங்கே பாருங்க, இதில் இருக்குது ஒவ்வொரு நாட்டு மொழிகளுமே இருக்குது. எல்லா இந்தியாவில் பாருங்க, எல்லா நாட்டு இந்த போலன்ஸ்க்கு, மற்றது இந்தியாவில் லத்வியா, லத்தீன், வேறு இந்தியாவில் சைனா, அப்படி எல்லா மொழிகளுமே இருக்குது. அப்படியே பாருங்க, கீழே வந்து தமிழ் இருக்குது. இதில் வந்து தமிழ் மொழி புக்ஸும் இருக்குது. இப்போ இதில் நாங்கள் இந்த புக்ஸை எடுத்துக்கொண்டு போய் நாங்கள் ஒரு மாதமோ 2 மாதமோ எங்களோட வச்சு நாங்கள் படிச்சுட்டு நாங்கள் பிறகு கொண்டு வந்து திருப்பி இங்கே கொடுக்கலாம். இப்போ பாருங்க, நான் உங்களை விரித்து காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. இந்த பாருங்க, இப்படித்தான் இருக்கும். நொஸ்கில் இருந்து மொழியில் தமிழில் மொழிபெயர்த்திருக்கும். அப்போ எங்களுக்கு படிக்கிறதுக்கு மிகவும் இலகுவாகவும் இருக்கும். இங்கே வேறு புக்ஸ்களும் இருக்குது. இது மட்டுமன்றில்லை, நிறைய தமிழ் வேறு புக்ஸ்களும் இருக்குது. நாங்கள் எடுத்து படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நான் இப்போ உங்களுக்கு ஓரளவு காட்டியிருப்பேன். நான் இனி வெளியில் போக போகிறேன், போயிட்டு பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ வெளியால் வந்துட்டோம். இப்போ நான் லைப்ரரிக்கு வெளியில் வந்து நிற்கிறேன். நான் இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு சும்மா அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்தியாவில் ஒரு சைடில் வந்து ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா ஒரு சின்ன ஒரு விளையாட்டு மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க. அப்போ லைசா உடனே அங்கே ஓடிட்டா. ஓகே, அதில் இப்போ நானும் போவோம் அந்த இடத்துக்கு. இப்போ நான் அதில் போகும்போது ஒரு வயதான ஒரு அங்கிள் ஒரு ஆள் நின்றார். அவர் வந்து லைசாட்ட கதை கேட்டுக்கொண்டு நிற்கணும். ரெண்டு பேருமே கதைச்சு கொண்டு நிற்கணும். அப்போ அவர் சொல்கிறார், வா அதில் ஏறி சிலவில் விழுந்துடுவா, வலிக்கிடும், அப்போ என்ன கொஞ்சம் பச அம்மாவாவேண்டு அவர் சொன்னார். இங்கால பாருங்க, அவ லைசாவா அந்த பயமே இல்லை. அவ மலை மலன்னு எல்லா இடமும் ஏறி இறங்குறா. இங்கால பாருங்க, அதில் சும்மா வடிவான ஒரு பெயிண்ட் ஒன்று பண்ணி வச்சிருக்கணும் இந்த சுவரில். நல்ல வடிவாக இருக்குது பார்க்கும்போதே. லைசாவுக்கு பெருசாக விருப்பமே இல்லை வீட்டை போகிறதுக்கு. இப்படியான விளையாட்டுகள்ண்டா அவளுக்கு நல்லா காணும், நல்லா பிடிக்கும். ஆள் இதில் வந்து இருந்துட்டா எனக்கு இப்போதைக்கு பெருசாக விருப்பம் இல்லை. இங்கால பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு கல்லிலேயே இதை கட்டி அப்படியே மேலேருந்தே அந்த ஒரு தண்ணி அருவி மாதிரி வார மாதிரி கட்டி வச்சிருக்கணும். வித்தியாசமாக இருக்குது. இதில் லகிசாக்கு தண்ணி இல்லைன்னா நல்லா பிடிக்கும். இதில் வந்து அவ தன் பாட்டில் விளையாட வலிக்கிட்டுட்டா. இங்கே பாருங்க, நல்ல விளையாட்டு நடக்குது. எல்லாம் உடுப்பெல்லாம் ஈரமாக்கிட்டா நல்ல விளையாட்டு.
இப்போ இங்கே காலமை 10 மணி. ஆனால் நல்ல வெயில் இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்குது வெதர். ஓகே, இப்போ நான் போட்ட வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் வேறு ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறோம். பாய்.